நல்லவர். ஹல்லேலூயா. உங்களை ஒருபொழுதும் அவர் கைவிட மாட்டார். இன்றைக்கு சொல்லுகிறேன், அவரை விசுவாசித்து நம்பிக்கொண்டிருக்கிற யாவரையும் அவர் கைவிடுவதில்லை, அவர் கைவிடுவதில்லை. ஹல்லேலூயா. நீங்க கூட அவரோட அவருக்காக நம்பிக்கையோட காத்து கொண்டு இருப்பீங்கனால், ஆண்டவரே இந்த காரியத்தை எனக்கு செய்து முடிப்பீங்க, இந்த காரியத்துல என்னோடு கூட இருக்கிறீங்க, நிச்சயமா நீங்க இதை எனக்கு முடிப்பீங்க என்று நான் நம்புகிறேன் எல்லாம் நீங்க விசுவாசத்தோட இருப்பீங்கனால் நிச்சயமா நீங்க வெக்கப்பட்டு போவதில்லை, நிச்சயமா நீங்க வெக்கப்பட்டு போவதில்லை. ஏற்று வல்ல உங்க காரியங்களை அவர் நிறைவேற்றி முடிப்பார். கர்த்தர் நிறைவேற்றுவார், கர்த்தர் செய்து முடிப்பார். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்யக்கூடிய தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டு பிரியமானவர்களே. இன்றைக்கு கூட பல காரியங்களை உங்கள் வாழ்க்கையில நீங்க இழந்து போய் வந்திருக்கலாம், நீங்க இழந்து போய் இதை பார்த்து கொண்டு கூட இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒண்ணு சொல்லுகிறேன், நீங்க இழந்தது எல்லாவற்றையும் இரட்டிப்பாய் கொடுக்க அவர் சர்வ வல்லமுடைய தேவனாக இருக்கிறார். அதான் யோபு சொன்னான், தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைப்பது ஒரு நாளும் தடைப்படாது, ஒரு நாளும் தடைப்படாது. அவர் செய்ய நினைக்கிறது ஒரு நாளும் தடைப்படாது. அவனோட விசுவாசம் உள்ள அறிக்கை இன்றைக்கு அந்த காலவேளை கற்றுக்கொள்ளுங்க. சூழ்நிலையே மோசமாய் கடினமாய் போய் கொண்டிருந்தாலும் உங்க வாயினால விசுவாசமாய் பேசுங்க, விசுவாசமா சொல்லுங்க, ஆண்டவரே எல்லாவற்றையும் எனக்காக நீங்க செய்ய வல்லவர் என்று. அவன் விசுவாச அறிக்கையிட்டான். அவன் சூழ்நிலை, சுச்சுவேஷன் வாஸ் டெட். ஆனால் அவன் சொன்ன வார்த்தை அவன் வாழ்க்கையில கனமாய் வந்தது. இழந்தது எல்லாவற்றையும் ஒரு பங்கு தான் இழந்தான். கர்த்தர் ரெண்டு பங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட சொல்லுகிறேன், ஏதோ ஒரு பங்கை நீ இழந்திருப்பீரானால், நீ இழந்திருப்பீரானால் கர்த்தர் உனக்கு இரட்டத்தனையாய் கொடுக்க வல்லவரா இருக்கிறாரு. இதெல்லாம் என் வாழ்க்கையில நான் ருசித்து பார்த்திருக்கிறேன் பிரியமானவர்களே. இழந்தோம், எல்லாவற்றையும் இழந்து போனோம். ஆனா கர்த்தர் ரெட்டிப்பாய் கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஏன்னா அவரால முடியும். ஏனென்றால் முடியாது என்று இருக்கிற சூழ்நிலை நீங்க முழு மனதாய் அவரை விசுவாசிக்கும் பொழுது, உங்களால எனக்கு செய்யக்கூடும் ஆண்டவரே, உங்களால என்னை நடத்தக்கூடும் ஆண்டவரே, உங்களால எனக்கு தரக்கூடிய ஆண்டவரே, உன்ன உம்மால என் சூழ்நிலை மாற்றக்கூடும் என்று நீங்க நம்பும் பொழுது அந்த நல்லவர் உங்களுக்காக அற்புதமாய் கிரியை செய்ய வல்லவரா இருக்கிறார். அவர் நல்ல தேவன். என்னோட கூட சேர்ந்து ஆராதித்து விசுவாசத்துடன் நீங்க விசுவாசிப்பீங்கனால அந்த வெள்ள நிச்சயமா நான் இழந்ததெல்லாம் ரெட்டதானே நான் பெற்றுக்கொள்வேன் ஆண்டவரே, நீங்க எனக்கு கொடுப்பீங்க என்று நம்பிக்கை உள்ளவர்களா இருந்தா விசுவாசத்துடன் இந்த பாடலை பாடுவோம். நம் இயேசு நல்லவர், ஒரு பொழுதும் என்னை கைவிட மாட்டார், என்னை விட்டு விலக மாட்டார் என்று சொல்லி நம்ம அந்த பாடலை பாடி தேவனை ஆராதிப்போம். ஜீசஸ், நல்ல கரங்களை தட்டி பாடுவோமே. Glory Lord, amen. Jesus, amen.
ஹல்லேலூயா. நீர் எங்களை விட்டு விலகுவதும் இல்லை, எங்களை கைவிடுவதும் இல்லை ஆண்டவரே. நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், இயேசுவை உயர்த்திடுவோம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், இயேசுவை உயர்த்திடுவோம். மறுபடியுமாய் ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், இயேசுவை உயர்த்திடுவோம். அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார். அதிசயமானவர் இன்று ஆறுதல் தருகிறார். சர்வ வல்லவர், சர்வ வல்லவர், சமாதானம் தருகிறார், நமக்கு சமாதானம் தருகிறார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், இயேசுவை உயர்த்திடுவோம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், இயேசுவை உயர்த்திடுவோம். கண்ணீரை காண்கிறார், உன் கதறலை கேட்கிறார். கண்ணீரை காண்கிறார், உன் கதறலை கேட்கிறார். வேதனை அறிகிறார், உன் வேதனை அறிகிறார். விடுதலை தருகிறார், உனக்கு விடுதலை தருகிறார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், இயேசுவை உயர்த்திடுவோம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், இயேசுவை உயர்த்திடுவோம். எதிர்காலம் நமக்குண்டு, எதற்கும் பயமில்லை. எதிர்காலம் நமக்குண்டு, நம்பிக்கையோடு, எதற்கும் பயமில்லை. அதிகாரம் கையிலே, ஓ அதிகாரம் கையிலே. ஆளுவோம் தேசத்தை, நாம் ஆளுவோம் தேசத்தை. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், இயேசுவை உயர்த்திடுவோம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், இயேசுவை உயர்த்திடுவோம். நொறுங்குண்ட நெஞ்சமே, நோக்கிடு இயேசுவை.
நொறுங்குண்ட நெஞ்சமே, நோக்கிடு இயேசுவை. உண்மையாய் கூப்பிடு உண்மையாய், குறையெல்லாம் நீக்குவார். இன்று குறையெல்லாம் நீக்குவார். மறுபடியுமாய், இன்று குறையெல்லாம் நீக்குவார். உன் குறையெல்லாம் நீக்குவார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், இயேசுவை உயர்த்திடுவோம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், இயேசுவை உயர்த்திடுவோம். எத்தனை இழப்புகள், ஏமாற்றம், தோல்விகள், எத்தனை இழப்புகள், ஏமாற்றம், தோல்விகள், கர்த்தரே மாற்றுவார், கர்த்தரோ மாற்றுவார். கரம் நீட்டி தேற்றுவார், இன்று கரம் நீட்டி தேற்றுவார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், இயேசுவை உயர்த்திடுவோம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், இயேசுவை உயர்த்திடுவோம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், இயேசுவை உயர்த்திடுவோம். நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார், ஒரு நாளும் விலகிடார், ஒரு நாளும் விலகிடார், ஒரு நாளும் விலகிடார். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. ஓ ரபலபோ ஷதலபோ ரியாந்தரபா கபா ஓ ரிகபலபோ ஷபலபலிபியாதரபோ ரபரபி கபபா அந்தடாதரோ ஷிஹாதரபாதி கபலபோ ஓ ரிஹலோ ஷிஹாதலபோ கதரபா. உம்மை உயர்த்தி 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 ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஏனென்றால் இந்த நிமிஷம் வரை, இந்த வேளை வரை எங்களை கைவிடாது நடத்துகிறீரே, கைவிடாது நடத்துகிறீரே. அதற்காக நன்றி ஆண்டவரே. Thank you Jesus. Hallelujah. ரபலபா கபா ஓ மலத லமோஷி ஆதலபா கபா ஓ ரிஹந்தலோ கபாலி ஆதரபி கபா ஓ ரமோலோ ஷிஹாதலபோ கபா ஓ ரிகபலோ ஷிஹாதலபாதரி ஓ கபலா ஷிஹாதரபோரியா. Thank you Jesus. நன்றி ஆண்டவரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி துதிக்கிறோம் இந்த வேளையில. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. எத்தனை தோல்விகள் வந்தாலும், எத்தனை இழப்பு வந்தாலும், இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அந்த தோல்வியின் மத்தியில, அந்த இழப்பின் மத்தியில கர்த்தர் உங்களோடு கூட இந்த கிரியை செய்து உங்களை ஜெயமாய் நடத்தி செல்ல அவர் நல்லவரும் வல்லவருமா இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வேளை நீங்க விசுவாசிங்க.
நீங்க விசுவாசிங்க. உங்க சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமான பாதையில நீங்க போய் கொண்டிருந்தாலும் கர்த்தர் இதிலிருந்து என்னை தூக்கி எடுத்து விடுதலை கொடுக்க நீர் பெரியவராய் இருக்கிறீர் ஆண்டவரே என்று சொல்லுங்க. பெரியவரா இருக்கிறீர். என் சூழ்நிலை மாறவே மாட்டேங்கிறதே, என் கஷ்டம் மாறவே மாட்டேங்குது, என் போராட்டங்கள் மாறவே மாட்டேங்குதே என்று உங்களுக்கு இருதயம் சோர்ந்து போய் கூட வந்திருக்கலாம். அந்த காலவெளியில அவர் மாறாதவரா இருக்கிறார். அவர் மாறாதவரா இருக்கிறார். அந்த மாறாதவர் உனக்காக எல்லாவற்றையும் மாற்ற வல்லவரா இருக்கிறார். மாறும் உன் சூழ்நிலைகள் மாறும், உன் கஷ்டம் மாறும், உன் வனாந்தரம் மாறும், உன்னோட வேதனை மாறும். நீயும் சமாதானத்துடன் இருப்பாய், சமாதானத்துடன் இருப்பாய். அதற்கு ஒரு வழியை கர்த்தர் உனக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதுக்கு ஒரு வழியை உனக்காக is preparing for you. Hallelujah. ஒரு வழியை உனக்காக உருவாக்கி கொண்டிருக்கிறார். பாதையே தெரியவில்லையே என்று சொல்லாத. உன் கரத்தை பிடித்து அவர் பத்திரமாய் நடத்துகிற தேவனாக இருக்கிறார். நீ அவருடைய கரத்தை பத்திரமாய் பிடித்துக்கொள். அவர் விட்டு விலகாதபடி, அவரோட பாதையை விட்டு விலகாதபடி அவருடைய கரத்தை நீ பத்திரமாய் பிடித்து நடக்கும் பொழுது உன்னை பத்திரமாய் அவர் கரை சேர்ப்பார். நீ கரை சேர்வாய், நீ கரை செய்வாய். எதற்காக கண்ணீரோடு வந்திருக்கிறீங்க இந்த காலவெளியில? எதற்காக கண்ணீரோடு நீ வந்தாய்? கண்ணீரோடு நீ விதைச்ச ஒவ்வொரு கண்ணீருக்கும் கம்பீரமான அறுப்பை நீ காண்பாய், நீ காண்பாய். நீ கண்ணீரோடு விதைச்ச ஒவ்வொரு காரியத்தையும், ஏனென்றால் உன் கண்ணீரை அவர் காண்கிற தேவனாக இருக்கிறார். அவர் காண்கிறார். நீ அழுததை அவர் கண்டிருக்கிறார். என் மகளே, என் மகனே, உன் இருதயம் சோர்ந்து போகாதிருப்பதாக, உன் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் பெரிய காரியங்களை செய்வார், பெரிய காரியங்களை செய்வார். பெரிய காரியங்கள் செய்யப்படும், செய்யப்படும், உனக்கு செய்யப்படும். Thank you Jesus. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அவர் ஜெய கிறிஸ்து, அவர் ஜெயமாய் நடக்கிற தேவன். உன்னை ஜெயமாய் தான் நடத்துவார். நீ தலை குனிவதில்லை. எந்த சூழ்நிலை, எந்த சூழ்நிலையும் யார் முன்பாகவும் நீ தலை குனிஞ்சு போற மாதிரி அவர் நடத்த மாட்டார். கர்த்தர் பெரியவர். அந்த பெரியவர் உன்னோடு கூட இருக்கிறார்.